அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, இது இறுதி தூதரின் இறுதி பேருரை பாகம் இருபத்தி ஆறு. இதில் ஆட்சியாளர்களும் அடிமைகளும் யார் என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். அதாவது தீண்டாமையை உருவாக்குவதில் ஆட்சி அதிகாரம் ஒரு முக்கிய காரணமாக அமைந்திருக்கிறது. பொதுவாக ஒருவனுக்கு அதிகாரம் வந்தவுடனேயே அவன் மற்றவர்கள் தனக்கு பணிய வேண்டும் என்று, தன்னுடைய பாதத்தில் விழுந்து வணங்க வேண்டும் என்றும் நினைக்க துவங்கிவிடுகிறான். எனவே ஆள்பவன் கடவுள் நிலைக்கும் ஆளப்படுபவன் அடிமை நிலைக்கும் போய்விடுகின்றார். இதனால் ஆள்பவனின் குடும்பத்தார் உயர் ஜாதியினராகவும் ஆளப்படுபவனின் குடும்பத்தார் தாழ்ந்தவர்களாகவும் அடிமைகளாகவும் கருதப்படும் நிலை உருவாகிவிட்டது. இந்த வாசலையும் இஸ்லாம் என்ற அந்த அற்புதமான மார்க்கம் தெளிவாக அடைத்து விடுகிறது. அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சூரியனுக்கோ சந்திரனுக்கோ சஜிதா செய்யாதீர்கள், அவனையே நீங்கள் வணங்குபவராக இருந்தால் அவற்றை படைத்த இறைவனுக்கு சஜிதா செய்யுங்கள். இது நாற்பத்தி ஒன்றாவது அத்தியாயம் முப்பத்தி ஏழாவது வசனத்தில். படைப்பினங்கள் எதற்கும் சிரம் பணியக்கூடாது, அவற்றை படைத்தவனாகிய அல்லாஹ்வுக்கு சிரம் பணிய வேண்டும் என்று இந்த வசனம் நமக்கு தெளிவாக கட்டளையிடுகிறது. தரைமட்டமாக்கப்படும் தனி மனித வழிபாடு. அரசனுக்கு சிரம் பணிந்தால் என்ன, அரசருக்கு சிரம் பணிதல் என்ன, அவன் வரும்போது எழுந்து கூட நிற்கக்கூடாது என்று கட்டளையிட்ட மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். மாபெரும் வல்லரசுக்கு சொந்தக்காரராக திகழ்ந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்காக மற்றவர்கள் எழுந்து நிற்பதை விரும்ப மாட்டார்கள். அதற்கு அதை தடை செய்தார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோய்வாய்ப்பட்டார்கள். அப்போது அவர்கள் உட்கார்ந்த நிலையில் தொழுகை நடத்தினார்கள். நாங்கள் அவர்களுக்கு பின்னால் நின்று தொழுதோம். அவர்கள் திரும்பி பார்த்தபோது நாங்கள் நின்று கொண்டிருப்பதை கண்டார்கள். சைகையின் மூலமாக எங்களை உட்கார சொன்னார்கள். நாங்கள் உட்கார்ந்த நிலையில் அவர்களை பின்பற்றி தொழுதோம். தொழுகையை முடித்தவுடன் பாரசீக ரோமாபுரி மன்னர்கள் அமர்ந்திருக்க மக்கள் நிற்பார்களே, அது போன்ற ஒரு செயலை நீங்கள் செய்ய முற்பட்டு விட்டீர்கள். இனிமேல் அப்படி செய்யாதீர்கள். உங்கள் தலைவர்களை பின்பற்றி நீங்கள் தொழும்போது அவர்கள் நின்று தொழுகை நடத்தினால் நீங்களும் நின்று தொழுங்கள், அவர்கள் உங்களை உட்கார்ந்து தொழுகை நடத்தினால் நீங்களும் உட்கார்ந்து தொழுங்கள் என்று கூறிய செய்தியை முஸ்லீமில் நீங்கள் எழுநூற்றி ஒன்றாவது செய்தியாக பார்க்கலாம். ஆக உலகத்தில் நபிகள் நாயகத்தை விட எங்களுக்கு விருப்பமான ஒருவரும் இருந்ததில்லை என்றாலும் அவர்கள் எங்களை நோக்கி வரும்போது நாங்கள் அவர்களுக்காக எழுந்து நிற்க மாட்டோம். இதை அவர்கள் கடுமையாக வெறுப்பார்கள் என்பதே இதற்கு காரணம் என்று நபித்தோழர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியை அகமது என்ற நூலில் பன்னெண்டாயிரத்தி அறுபத்தெட்டாவது ஹதீஸாகவும் திருமதி என்ற நூலில் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி எட்டாவது ஹதீஸாக நீங்கள் பார்க்கலாம். இதுதான் இஸ்லாம், இதுதான் சமத்துவம் என்பதை விளங்கி செயல்படுங்கள்.